ஆதி திராவிடர் நல விடுதிகள் தொடர்பாக நான் கூறியதை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்று கூறும் தமிழக அரசு விடுதிகளுக்கு அதிகாரிகளை நேரில் அனுப்பி ஆய்வு செய்து பார்த்ததா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சேலத்தில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மாணவர்கள் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் நான் தெரிவிச்சிருக்கிறேன். இந்த ஆதிதிராவிடர் இருக்கின்ற அந்த மாணவர் விடுதியெல்லாம் சரியான பராமரிப்பு இல்லை, சரியாக உணவு எல்லாம் தரமான உணவு கொடுக்கல. அந்த மாணவர்கள் கொடுக்கின்ற அந்த புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அறிக்கையின் வாயிலாக. இதை இந்த அரசு போய் ஆய்வு செய்து அதில் என்ன குறைபாடு இருக்குல்லோ அதை தீர்த்து வைக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை. அதுதான் ஆதிதிராவிடர் மாணவர்கள்னா ஒரு ப ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்க, அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்க வேணும்.
இப்ப நிதி ஒதுக்கி பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்ப சேலத்துல கூட நம்ம.
நிதி ஒதுக்கீடு இப்போ தானே ஒதுக்கிறா, இன்னும் இன்னும் பல இடத்துக்கு போகலையே. வேணுமென்னு திட்டமிட்டு அவர்கள் சொல்லுகின்ற கருத்து தான் ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கல. அந்த மாணவருடைய குறைபாடுகளை தான் நான் சுட்டி காட்டினேன். சுட்டி காட்டினோட எதிர்கட்சியுடைய கடமை அது. இதை என்ன செய்யணும்? அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்தெந்த விடுதியில் இப்படிப்பட்ட அடிப்படை வசதிகள் இல்லையோ அதை சரி செஞ்சா பரவாயில்ல. அதை விட்டுட்டு நான் சொல்ற கருத்துக்கு எதிர்மறை கருத்துக்கள் எந்த விதத்தில் நியாயம்?
செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருக்காரு. அவர் தாவேக்காவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெறதாகவும் ஒரு அப்படின்னு ஒரு.
யார் அவருக்கு சொன்னாங்களா? இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையே. அது வேணும்னு மாதிரி பொருளை கிளப்பி விடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் என்பது ஒரு கடல், புரியுதா? இதில் அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில் அங்கம் வகிக்கிறாங்க, உழைத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம், முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம், பொன்விழா கண்ட கட்சி. அதனால் வந்து வேணுமென்னே திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரிகையில் வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது. இது வந்து.